அன்பிற்கினிய துளாராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விருந்தினர்களை, வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை உபசரிக்கும் அருமையான பண்பை கொண்ட துளாராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எது போன்ற நற்பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். இந்த துளாராசியில பிறந்த சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள். இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களிலே பிறந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன் என்று கேட்டால், ஒரு ராசிக்கு ஆறாம் இடத்திலே சனி பகவான் உபஜய ஸ்தானத்திலே மறைந்திருப்பது மாபெரும் பாக்கியத்தை தரும். அதை விட ஓடி போனவனுக்கு ஒன்பதிலே குரு என்று ஒரு பழமொழி உண்டு. அப்படி சொல்லும் போது குரு ஒன்பதாம் இடத்திலே இருந்து உங்களுடைய ராசியை நேர்முகமாக பார்ப்பதால் மாபெரும் யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துளாராசி அன்பர்களுக்கு அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. துளாராசி அன்பர்களுக்கு கேது பகவான் ஞானகாரகன் கேது பதினொன்றாம் இடத்திலே பாதக ஸ்தானத்திலே உட்கார்ந்து ஞானத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்திலே உட்கார்ந்திருக்கிறார். அப்போ ஞான விஷயங்களிலே வந்து அதிக ஈடுபாடுகள் இந்த வருஷம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ராகு பகவான் போககாரகனாகிய ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்திலே உட்கார்ந்திருக்கிறார். அப்போ உங்களுடைய எண்ணங்கள் போகத்திலே திளைத்து இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அப்போ இகபர சுகங்கள் அப்படின்னு சொல்ல மாதிரி அருணகிரிநாதர் சொன்ன மாதிரி இகபர சுகம் தருவாயேன்னு சொல்ற மாதிரி அந்த இகபர சுகம் ரெண்டத்தையும் சேர்த்து தரக்கூடிய ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை என்பது திண்ணம். குரு பகவான் ஒன்பதாம் வீட்டிலே இருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார், உங்கள் வீர தீர தைரிய ஸ்தானத்தை பார்க்கிறார், பஞ்சம ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குரு பகவானுடைய பார்வை ஒன் உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசியை பார்க்கிறது, மூன்றாவது ராசியை பார்க்கிறது, ஐந்தாவது ராசியை பார்க்கிறது. அப்போ உங்கள் ராசியை பார்ப்பதே மாபெரும் சிறப்பு. ஐந்தாவது ராசியை பார்ப்பது அதை விட சிறப்பை தருகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ குரு பகவானுடைய பார்வை மாபெரும் யோகத்தை தரும். ஐந்திலே ராகு இருந்து அதை குரு பார்ப்பது பணக்கார யோகத்தை தந்து விடுகிறது. அப்போ ராகு வந்து ஐந்திலே இருந்து குருவினுடைய பார்வைப்படுவது பணக்கார யோகத்தை தருகிறது என்றால் மிகையல்ல. அப்போ இந்த வருஷம் வந்து பணம் வந்து புழக்கம் வந்து உங்களிடம் அதிகமாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அதிலும் குறிப்பாக ஜூன் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பிரவேசமாகிறார். கடகராசியிலே குரு இருந்து உங்கள் ராசியினுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தனம் வந்து பெருகக்கூடிய வாய்ப்பை தருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ குருவினுடைய பார்வைப்பட்ட இடங்கள் கண்டிப்பாக சுபத்துவம் பெறும் என்பது ஒரு ஜோதிட சாஸ்திரம். அதன் பிரகாரம் கண்டிப்பாக சுபத்துவத்தை பெறுகிறோம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டு அயன சயன போக பாக்கியத்தை பார்ப்பது ஒரு சின்ன தடங்களை தரும். தூக்கம் உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. துளாராசி அன்பர்கள் சகோதர விஷயங்களிலே சற்று கவனம் தேவை என்பது இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறேன். அதுவும் மூத்த சகோதரரிடத்திலே சற்று பார்த்து மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பேசுவது மிக சிறப்பு. மாணவர்களுக்கு இந்த வருஷம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அருமையாக ஓடிவிடும் என்பது திண்ணம். அதிலும் குறிப்பாக ஜூன் மாதத்திற்கு பிறகு சாதாரணமாக எல்லோரும் பாஸ் பண்ண வேண்டிய வாய்ப்புகள் வந்துடும். துளாராசி அன்பர்களுக்கு தன்னுடைய பிள்ளைகள் வகையில ஒரு நல்ல காரியங்கள், குறிப்பாக வந்து பிள்ளைகள் வந்து வெளிநாடு வெளி மாநிலங்கள் பயணம் செய்வதற்குரிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்போ பிள்ளைகளுடைய டெவலப்மெண்ட் வந்து அபரிமிதமாக ஹை ஸ்பீடில் டெவலப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துளாராசி அன்பர்களுக்கு நான் குருவினுடைய அனுகிரகம் அதிகமாக உள்ளது என்று தான் நம்ம சொல்லலாம் நிச்சயமாக. அப்போ குருவினுடைய அனுகிரகம் அதிகமாக இருந்தாவே போதும், கண்டிப்பாக என்னத்தும் நடக்கும். இப்போ ஒன்பதாம் வீட்டில் குரு இருந்ததுனால தீர்த்த யாத்திரை செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு, ஞானிகளுடைய சங்கமம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, பெரிய சாமியார்களுடைய தொடர்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு, பக்தி மார்க்கத்திலே இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்போ புதிய புதிய கோவில் கும்பாபிஷேகங்களில் பங்கு பெறுவதற்கும் பாசிபிலிட்டி பிரைட்டாக உண்டு. துளாராசியிலே பிறந்த உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ஜாதகம் என்பது அறியக்கூடியது தான். அந்த வகையில் பார்க்கும்போது அவரவர்களுடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் நடக்கிற தசை புத்தி யோக தசா புத்தியாக அமைந்து விட்டால் இப்போ நான் சொன்ன நற்பலன்கள் ரெட்டிப்பாக நடக்கும், தீய பலன்கள் பாதியாக மாறிவிடும் அல்லது இல்லாமலும் போய்விடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேலும் சிறப்பான ஆண்டாக அமைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதி, மகாலட்சுமி சன்னதி, ஆண்டாள் சன்னதி, இது மாதிரி லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி இவர்களுடைய சன்னதியில் போயிட்டு நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கிறதோ அந்த டைமில் வேண்டிட்டு வ வந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சந்தோஷங்கள் அதிபயங்கரமாக பெருகும். அப்படி சுவாமி தரிசனம் பண்ணும்போது கல்கண்டு பிரசாதத்தை வாங்கி நீங்கள் விநியோகம் பண்ணுவது மிக சிறப்பை தரும். அன்பிற்கினியவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துளாராசி அன்பர்களுக்கு ஒரு இனிய ஆண்டாக அமைய இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்துக் கொள்வது உங்கள் Astro Bala Vellore. நன்றி, வணக்கம். அன்பிற்கினியவர்களே, மறக்காதீர்கள், லைக் செய்த லைக் செய்ய மறக்காதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக முக்கியமாக இந்த வீடியோவை குறித்த கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். உங்கள் ராசி என்ன, உங்கள் மனைவி ராசி என்ன, உங்கள் பிள்ளைகள் ராசி என்ன என்று கமெண்டிலே கூறுங்கள். நன்றி, வணக்கம்.